Hi all, welcome back to my channel GrammarmadeEz. This too shall pass, but nothing shall be forgotten. இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது. With that note, let's get into today's video. நேத்து வீடியோல அடம் பிடிக்கிறத நிறுத்துறியா இல்லையா, இத எப்படி இங்கிலீஷ்ல சொல்றதுன்னு கேட்டிருந்தேன். இதுக்கான answer, seriously, you need to stop being stubborn. Seriously, you need to stop being stubborn. It's time you stop your tantrums. It's time you stop your tantrums. Are you going to stop your stubbornness or not? Are you going to stop your tantrums or not? இப்போ நாளைக்கான கேள்வி. சில நேரத்துல நம்ம ஒருத்தருடைய மனசை புண்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக, சங்கடப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சில நேரத்துல வந்து சின்னதா ஒரு பொய் சொல்லுவோம். அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, யாருக்கும் நீங்க சாப்பாடு பரிமாறுறீங்க, அவங்க கிட்ட கேக்குறீங்க, என் சாப்பாடு நல்லா இருக்கா, குழம்பு நான் நல்லா வச்சிருக்கேனா, நல்லா இருக்கா, சமையல் நல்லா இருக்கா அப்படின்னு. அவங்களுக்கு தெரியும் அது நல்லா இல்லை, இருந்தாலும் நீங்க செஞ்சிருக்கீங்க, உங்க எஃபர்ட்டை உங்களை காயப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக ம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்துல நம்ம சொல்லுவோம், எனக்கு தெரியும், சும்மா தானே சொல்றீங்க அப்படின்னு. இத எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா காமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர்ஸை ட்ராப் பண்ணுங்க. இதுதான் நீங்க என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போஸ்ட் பண்ணுங்க. Thank you.